அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இன்றைய செய்தியாளர் சந்திப்பு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு வாய்ப்பே இல்லை, அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகினால் அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை உணர்த்தி இருக்கிறது என்று சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பல யூகங்களை அது கிளப்பி இருந்தது. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இங்கிருந்து செல்லும் பொழுது ஒரு காரணத்தை சொல்றாரு. எங்களுடைய கட்சியினுடைய அலுவலகத்தை திறந்திருக்கோம், அதை பார்வையிட தான் நான் போறேன்னு சொல்லி சொல்லிட்டு போனாரு. அப்புறம் அங்கே போய் உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திக்கிறாரு. சரி, கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைக்காக அங்கே போய் சந்திச்சிங்களா, அல்லது மாநில உரிமைகளுக்காக போய் சந்திச்சிங்களா, இல்லை திமுக அரசினுடைய ஊழலை பற்றி பேசுவதற்காக சந்திச்சிங்களா, அல்லது வேறு ஏதேனும் ஒரு காரணத்திற்காக சந்திச்சிங்களான்னு சொல்லிட்டு பல யூகங்கள் கிளம்பின. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் சந்தித்து விட்டு வந்து கூட மீண்டும் ஒரு பதிலை சொல்றாரு. நாங்கள் வந்து மாநில பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக நாங்கள் போய் சந்திச்சோம்னு சொல்லிட்டு அதை முன்கூட்டியே சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதுல என்ன ஒளிவு மறைவு இருக்கிறது? மாநிலத்தினுடைய உரிமைக்கு பேசக்கூடிய அதிகாரம் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கிறது. அப்படி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய மாநிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி நான் பேசுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், நேரம் கேட்டிருக்கேன், நேரம் கொடுத்தால் உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திப்பேன்னு சொல்லிட்டு செய்தியாளர் அவர்களுடைய சந்திப்பிலேயே சொல்லியிருக்கலாமே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி செய்யலை. காரணம் என்ன? பதட்டத்தில் இருந்தார், பயத்தில் இருந்தார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருப்பதற்கே தகுதியற்றவர் அப்படின்னு சொல்றாரு. என்ன தப்பு செஞ்சாரு? என்ன தகுதி இல்லை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிமுகவில் இருப்பதற்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி என்ன நல்லது செஞ்சாரு? உங்களை நம்பி பொறுப்பு வழங்குறவங்களுக்கு துரோகம் செஞ்சதானே எடப்பாடி பழனிசாமி அவருடைய துரோக வரலாறு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிய அத்தனை பேர்த்துக்கும் துரோகம் செஞ்சதானங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய துரோக வரலாறு. அதை விட்டுட்டு இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவில் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருப்பதற்கு அவருக்கு எந்த ஒரு தகுதி இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அது எந்த ஒரு ஆணவத்தினுடைய உச்சம். அப்ப இன்னுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்தலை. ஏன்னா சுலபம் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, பாம்பு என்னதான் டெய்லி ஒரு சட்டையை கழட்டி போட்டாலும் கூட அது பாம்பு தான். இப்போ நல்ல பாம்பு இருக்குது அப்படின்னா அது போ அணிந்திருக்கக்கூடிய அந்த சட்டையை கழட்டி வச்சிருச்சு அப்படின்னா அது பாம்பு இல்லை, சாதாரணமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் சொல்லுவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெய்லி ஒரு சட்டையை கழட்டினாலும் கூட தன் உள் இருக்கக்கூடிய அந்த நஞ்சை மனசுக்குள்ளே வைத்துக்கொண்டு அவர் ஒரு விஷமாக விஷமத்தன்மையோடு இன்று வரை அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர் செயல்படவில்லை என்பதை இது உணர்த்தி இருக்கிறது. அதிலும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்துட்டு அந்த பகுதியில் செய்தியாளர் சந்திப்பாக சந்திக்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ளே சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அதற்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு அப்படின்னா எங்கிருந்து வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த தைரியம்? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதுதான் சட்டமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைப்பது தான் நியாயமா?
துரோகத்தை செஞ்சது யாருங்க? தமிழ்நாடு மக்களுக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் யாருக்கெல்லாம் துரோகம் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளும் சரி பொறுத்து பொறுத்து போவோம், கட்சி ஒன்றிணைய போகிறது, அதிகமான விமர்சனங்களை முன்வைக்க கூடாது, கட்சியினுடைய நலனை அது பாதிக்கும், அதை நோக்கி நம்ம பயணிப்போம்னு சொல்லிட்டு அமைதியாக பொறுமையாக கட்சியினுடைய நலனை விரும்பி நம்ம கடந்து சென்றாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளை கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு. என்னை விமர்சிங்க, நான் இப்படித்தான் இருப்பேன், சுயநலத்தோட தான் இருப்பேன், அதிமுகவுடைய பொது நலனில் எனக்கு அக்கறை இல்லை, நான் என்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன், அதிமுக தொண்டர்களை பற்றி யோசிக்க மாட்டேன், இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவுடைய ஆட்சி வர வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது, நான் திமுகட்ட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுகவுடைய ஆட்சி தான் தமிழகத்தில் அமையும், அதற்கு நானே பொறுப்பு, கட்சியை பலவீனப்படுத்துவது தான் என்னுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறாரு. அதற்காக நம்ம அதே நிலைப்பாட்டில் பயணிக்க முடியுமா? அதிமுக ரத்தம் நம்ம உடம்புல ஓடலையா? மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்பு எங்களுடைய பேச்சு இருக்கும்னு சொல்லி சொன்னாங்களே இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர்கள், இன்னைக்கு அவர்களுடைய நிலை என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்த்துவது என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? அதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலமான இந்த எண்ணம் அதிமுகவை அழித்து விடும். அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சிட்டு இருக்கிறாரு, இதே போல பயணித்துக் கொண்டே இருந்தோமே ஆனால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர் எதிர்கட்சி தலைவராக வந்து விடலாம், அது நமக்கு போதும், நம்ம எதிர்கட்சியாக இருந்து நமக்கு தேவையான நம்ம மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து நம்ம தப்பித்தா போதும், அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் அப்படி நினைச்சு பயணிப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒற்றை மனிதருக்காக, எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்திற்காக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை அழிக்க முடியுமா? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சி அதிமுகவுடைய ஆட்சி. ஆனால் அதற்கு தமிழக மக்கள் கேட்கக்கூடிய, தமிழக மக்கள் வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்றாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்ற பெயர்ல கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், அம்மா அவருடைய அரசியல் வாரிசு அவர்கள், அம்மா அவர்கள் உயிருடன் இருக்கிற வர அம்மா அவர்கள் நம்பிய ஒரே ஆண்மகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அவரை முன்னிலைப்படுத்தி அதிமுக தேர்தல் களத்திற்கு வரணும். அப்படி தேர்தல் களத்துக்கு வந்தால் தமிழக மக்களாகிய நாங்கள் அதிமுகவுடன் துணை நிற்போம், திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் தீர்க்கமாக நிற்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் தீர்க்கமாக இருக்கிறாரு. அப்ப கட்சியில இருப்பதற்கு தகுதியற்றவர் யார் அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழ தோன்றுகிறது. அதிமுகவுடைய ஆட்சி, இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி, மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருக்க வேண்டுமா? இல்லை அதிமுகவுடைய ஆட்சி அமைந்து விடக்கூடாது, திமுகவுடைய ஆட்சி தான் மீண்டும் தமிழகத்தில் அமையணும், நான் திமுகவிற்கு தான் கூஜா தூக்குவேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருக்க வேண்டுமா என்பதை தமிழக மக்கள் தான் முடிவு செய்யணும், அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும். எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒற்றை நபருடைய சுயநலத்திற்காக தமிழக மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியை மாற்றி அமைக்க முடியாது. இன்னைக்கு டெல்லி போயிட்டு வந்தாரு, மன மாற்றத்தோடு வந்திருப்பாரு.
ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கிடுவாரு, அவரையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கிடலாம், நம்ம ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் இழக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். யாரையும் இழந்து விடக்கூடாது என்பதில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் யாரை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறேன், என்னை மட்டும் இழந்து விடக்கூடாது, என் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து நான் தப்பித்தால் போதும்னு சொல்லிட்டு திமுகட்ட ஒட்டுமொத்தமாக அதிமுகவை அடமானம் வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய காலகட்டத்திலேயே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க, என்டிஏ கூட்டணியில் அதிமுகவையும் சேர்த்து நம்ம தமிழகத்தில் ஒரு கூட்டணி அமைப்போம், அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும், மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அமைச்சரவையில் நம்மளுடைய கட்சியை சேர்ந்த எம்பிக்களுக்கும் மத்திய அமைச்சர் பொறுப்பு வாங்கிடலாம், தமிழகத்திற்கு தேவையான பல நலத்திட்ட உதவிகளை கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் படிப்படியாக சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல. காரணம், திமுகவிற்கு அவர் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய அடிமை சாசனம். ஏன்னா நான் கட்சிக்கு தலைமையாக இருக்கிற வரை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக இருக்கின்ற வரை அதிமுக தொடர் தோல்வியில் இருக்கும், திமுக தொடர் வெற்றியில் இருக்கும், அதற்கு நானே பொறுப்புன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி அதிமுக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உழைப்பாரு? உழைக்க மாட்டார். ஆகினால தான் தொடர்ந்து பத்து தொடர் தோல்வியில் அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவுக்கு டெபாசிட் இழந்திருக்கிறது. கூட்டணி கட்சியும் சேர்த்தால், தேமுதிகவையும் சேர்த்தால் ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி டெபாசிட் இழந்திருக்கிறது. அப்ப இது யாருடைய தலைமையை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி தானே சொன்னார், ஒற்றை தலைமையாக வந்துட்டா மிகப்பெரிய அளவுல சாதனையை படைச்சிருவோம், மக்கள் விரும்பக்கூடிய பல விஷயங்களை நாங்கள் செஞ்சிருவோம், இரட்டை தலைமையாக இருப்பது முடிவெடுப்பதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தானே சொன்னாங்க. இன்னைக்கு ஒற்றை தலைமையாக வந்த பின்பு நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் இழக்கக்கூடிய, அதாவது கட்டுத்தொகை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய, அவருடைய தலைமை மீது இருக்கக்கூடிய கேள்வியாகத்தானே இதை பார்க்கப்படுகிறது. இன்னைக்கும் வெக்கமே இல்லாமல் அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்த்துக்கொள்ளவே மாட்டேன், அவர் வந்து அதிமுக இணைப்பதற்கு தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு அப்படின்னா அது ஆணவத்தினுடைய உச்சம். எந்த ஒரு அதிமுக தொண்டரும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இத்தகைய பேச்சை ரசிக்கவில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கிறார், நம்மகிட்ட பணம் இருக்கு, அதை வச்சு நம்ம வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்துடலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாரு. பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் ஆட்சியை பிடித்து விடலாம், அதிகாரத்திற்கு வந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்களே ஆனால் அது அதானியும் அம்பானியும் போன்றவர்கள் தான் தமிழகத்தில் ஆட்சி அமைத்திருக்க முடியும். ஏன் இந்தியாவையே அவர்கள் தான் கட்டி ஆண்டு இருக்க முடியும். அதை தாண்டி மக்கள் மன்றத்தில் மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு மக்கள் விரும்பக்கூடிய தலைவர்கள் தான் இதுவரை மாநிலங்களையும் தேசத்தையும் ஆண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தற்போதும் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. தமிழக மக்களுடைய எண்ணம் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் உறுதி, திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்பது உறுதி, இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் மலரச் செய்வது உறுதி. அதை நோக்கி தான் இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க.
அதை தடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரைவில் அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்படுவார். இதுவரை நாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்த கால அவகாசமானது மிக மிக அதிகம். அதையும் தாண்டி அவர் நான் என்று தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடியவர் நான் என்று பேசக்கூடாது, நாம் என்று பேச வேண்டும். கட்சியினுடைய நலனுக்காக பேச வேண்டும், தமிழக மக்களுடைய உரிமைக்காக பேச வேண்டும். அதையெல்லாம் தாண்டி நான் நான் என்று பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி ஒரு கட்சியினுடைய தலைமையாக இருக்க முடியும்? தமிழக மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக இருக்க முடியும்? முடியாது. ஆகையினால தான் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத ஒரு அதிமுக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கனிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் தேர்தல் களத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? அதிமுகவுடைய கட்சி அலுவலகத்தையே வந்து அடிச்சு உடைச்சாங்கன்னு சொல்றாரு. அவர் அடிச்சு உடைச்சாருன்னு எப்படிங்க நீங்க சொல்றீங்க? உங்களுடைய மாவட்ட கழக செயலர் அவர்கள் நீங்க பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடத்தின பொழுது அவங்க ஏன் அங்கே வராமல் இங்கே கட்சியினுடைய அலுவலகத்தில் இருந்தாங்க? கட்சியினுடைய அலுவலகத்தில் அவர்களுக்கு என்ன வேலை? அப்பா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க, அவங்க கட்சி ஆஃபீஸ்க்கு வரக்கூடாதா? அப்பா அவர்கள் வருவதை தடுக்க வேண்டும், அங்கே ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்று தான் நீங்கள் திட்டமிட்டு ஒரு சண்டையை உருவாக்குனீங்க, ஒரு மோதலை உருவாக்குனீங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி நீங்கள் பழியை தூக்கி போட்டால் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? நீங்கள் இப்போ அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு கணத்தில் அடித்தா மறுகணத்தை காட்டிக்கொண்டே இருக்க முடியுமா? அப்போ பதிலுக்கு நாங்கள் தாக்குதல் செய்ய மாட்டோமா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை, அசாத்தியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை பலிகடாவாக்கி விட்டு நான் உத்தமன் என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை யார் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக அதிமுகவிற்கு நல்லது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத தமிழக அரசியல் தமிழ்நாட்டிற்கு நல்லது. அதை நோக்கி பயணிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைத்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்திடுவோம். இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை அமைத்திடுவோம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில். நன்றி, வணக்கம்.